ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் நூறு. அனந்தரூபோ அனந்த ஸ்ரீ ஜிதமன்யுர்பயாவகஹ சதுரஸ்ரோ கபீராத்மா விதிசோ வியாதிதோ திசஹ. எந்த ரூபத்தில் வருவார் என்று சொல்ல முடியாதபடி ராமனாக கண்ணனாக மட்டுமின்றி தேவைப்பட்டால் பன்றியாகவும் நாயாகவும் கூட வருபவர். அனைத்து ரூபங்களை தரித்து கொள்ளும் சக்தி உள்ளவர். பலவித ரூபங்களாக இருப்பவர். அனந்த ரூபக. பலவித ரூபங்களில் இவர் வந்தாலும் கூடவே அவருக்கு ஏற்ற துணையாக லக்ஷ்மியும் அவதரித்து விடுவதால் அனந்த லக்ஷ்மியை உடையவர் அனந்த ஸ்ரீ. தாயார் கூட இருப்பதாலேயே நம் குற்றத்தை கண்டும் கோபத்தை ஜெயித்து பொறுத்து கொண்டிருப்பவர், கோபத்தை ஜெயித்தவர். ஜெதமன்யோகோ. இவரிடம் மனதை கொடுத்த பக்தனுக்கு எதை கண்டும் பயமே இருக்காதபடி செய்பவர், பயத்தை போக்குபவர். பயா பகஹ. சாம சமாதானம், தான பேத தண்டம் போன்ற நான்கை யாருக்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்தவர். ஹிரண்யகசிபு, ராவணன் போன்ற தீயவர்கள் எப்படி சாமர்த்தியமாக வரம் கேட்டாலும் அதிலும் ஒரு வழியை கண்டுபிடித்து தண்டிக்கும் சாதுரியம் கொண்டவர். சதுரஸ்ரோ. பரந்து விரிந்த கடலை எத்தனை முறை பார்த்தாலும் தெவிட்டாது. ஆனாலும் அதன் அருகில் சென்றால் அதன் கம்பீரம் நம்மை மலைக்கச் செய்துவிடும். அதுபோல பார்க்க பார்க்க தெவிட்டாது இருக்கும் ராமபிரான் அதே சமயம் கம்பீர புருஷனாக இருப்பார். கபீராத்மா. விதவிதமான வரங்களை தருபவர். விதிசகா. விதவிதமான உத்தரவுகளை அவரவர்களுக்கு கொடுப்பவர். வியாதிசகா. வேத ரூபியாக எல்லா கர்மங்களுக்கும் பலன்களை காட்டுபவர். திசகா.